ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் Vikkravandi Ravichandran. நான் கடந்த வீடியோவில் உதவி கேட்டிருந்தேன். அந்த வீடியோ பப்ளிஷ் ஆன அடுத்த சில நிமிடங்கள்லேருந்து வர ஆரம்பிச்சிருச்சு மக்களுடைய ஆதரவு. ஆதரவு மூலமாக கிடைச்ச பணம் எல்லாமே சரியாக இருந்தது என்னுடைய சிகிச்சைக்கு. இப்போ வந்து டாக்டர்களுடைய அட்வைஸ் படி ஓய்வில் இருக்கேன். நான் விரைவில் குணமாகி விடுவேன். அதுக்கப்புறம் ஆஃபீஸ் வர ஆரம்பிப்பேன். ஆஃபீஸும் புது இடம் தேடிக்கிட்டு இருக்கோம் மாற்றுறதுக்காக. எனக்கு பொருளுதவி செய்த அனைவருக்கும் மகத்தான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நண்பர் குறிப்பிட்டார், நீ ஒன்றும் செல்வம் சேர்த்துக்கல உனக்கு எதிர்காலத்துக்குன்னு நான் நினச்சேன். ஆனால் இத்தனை பேர் உனக்கு கை கொடுக்க வர்றாங்களே, இதுதான்பா நீ தேடின செல்வம் அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி, நன்றி, நன்றி.